ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணும் இல்லைங்க. ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அவன் சும்மாவே ஆடுவான், அவன் காலில் சலங்கை வேற கட்டி பம்பையை அடிச்சு அவன் ஆடாம நாடா பண்ணுவான்ல, அந்த மாதிரிதான் இன்னைக்கு சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுல சலங்கை கட்டி ஆடிட்டு இருக்காரு. அவரை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியல அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. அவ்வளவு இதுவா எதை இது வரைக்கும் அரசியல்னா நம்ம என்ன பார்த்திருப்போம்? இது வரைக்கும் நம்ம பார்த்த அரசியல் எப்படி இருக்கும்? ஆஹ் கருணாநிதி அவர்கள் இருப்பாரு, ஜெயலலிதா அவர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கு கீழே ஒரு பேச்சாளர்கள் பட்டியல் இருக்கும். என்ன பண்ணுவாங்க, கருணாநிதி அவர்கள் மேடை போட்டு திமுக ஆட்சி மிக சிறப்பான ஆட்சி, இன்னைக்கு வந்து நான் தமிழ்நாட்டுல நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது திமுக தான். ஆனால் அதிமுக ஆட்சியில் எண்ணற்ற இடர்பாடுகள் இருந்தது. அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் ஊழல் பண்ணார், அவர் கீழே இருந்த அமைச்சர் ஊழல் பண்ணார், அவர்களை இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டை குடிச்சவராகிட்டாங்கன்னு. இந்த பக்கம் அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இல்ல அதிமுக எதிர்கட்சியாக இருக்கும், இவங்க மேடை போட்டு என்ன பண்ணுவாங்க, திமுக தமிழ்நாட்டை அழித்து விட்டது, கொள்ளையடிக்கிறார்கள், கொலை செய்கிறார்கள், ரவுடிசம் பெருகிவிட்டது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஏன்னா கடந்த கால அரசியலே இது மட்டும்தான். இந்த அரசியல் என்னன்னா, இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவர்களை குறை சொல்வது, அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது இவர்களை குறை சொல்வது, இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு சில நலத்திட்டங்களை கொண்டு வருவது, அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனாக முதலில் இந்த நலத்திட்டங்களை நிறுத்துவது. ஏன்னா யாரும் பேர் வாங்கிக்கூடாது, ஜெயலலிதான்ற பேர் வந்துடக்கூடாது, கருணாநிதி என்ற பேர் வந்துடக்கூடாது. இதுதான் அரசியலாகவே இருந்தது. இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இதுக்கிடையில ஒருத்தன் வரான், அவன் வந்து டேய் சாதின்னு நீ போட்டேன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டுடான்றான். சாதியை வைத்து அரசியல் செய்த அந்த திராவிட கட்சிகளுக்கு மத்தியில, சாதி தான் முக்கியம்னு பேசின அந்த திராவிட கட்சிகளுக்கு மத்தியில சாதியை வளர்த்து ஊரை ரெண்டா மாத்தி அந்த ஊர்ல என்ன எந்த சாதி அதிகமாக இருக்கிறதோ, அந்த மாவட்டத்துல எந்த சாதி அதிகமாக இருக்கிறதோ அவர்களை மாவட்ட செயலாளராக வைத்து சாதியை வளர்த்து எடுக்கக்கூடிய, சாதிய கலவரங்களை தூண்டக்கூடிய, சாதி தான் முக்கியம், உன் சாதியை நீ வளர்த்துக்க, உனக்கு இருந்தா பத்து சீட்டு, உன் சாதியை நீ வளர்த்துக்க இருந்தா உனக்கு அஞ்சு சீட்டு, ஆனா தயவு செஞ்சு ரெண்டு பேரும் ஒன்னாயிராதீங்க, உங்க சாதிக்கு உங்களுக்கு இத்தனை சீட்டு அப்படின்னு பிரிச்சு கொடுக்கக்கூடிய, எங்கிருந்தோ வந்து அவனை யாரும் நம்ம கேட்காம இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை சமூகம் அவர்களை ஏற்று அடிமையாக வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒருத்தன் வந்து சாதின்னு பார்த்து போட்டேன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டுடான்னு சொன்னான் பாருங்க. அங்க ஆரம்பிச்சது அவனோட தொடக்கம். அங்க ஆரம்பிச்சு இன்னைக்கு நிலைமைக்கு, இன்னைக்கு தேதியில அவர் சீமான் அவர்கள் கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பாருங்க. மாட்டுக்காக ஒரு அரசியல் பேசுறாரு. மாட்டுக்காக இவங்கெல்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்க, இங்க வந்து ஊழல் செய்யறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, கொலை பண்றாங்க. மக்கள் அதாவது தேர்தல் இருக்கும்போது மக்களை சந்திக்கிறது இல்லை, தேர்தல் வென்று ஆட்சியில இருக்கும்போது மக்களுக்கு வந்து அநீதிகள் செய்வது, கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, ஊழல் செய்வது. ஆனால் ஆட்சி அதிகாரம் முடிஞ்ச பிறகாக இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடைபயணம் போகிறார், மக்களை சந்திப்போம், மக்களுக்காக வாழ்வோம், மக்களுடன் நான் அப்படின்லாம் போறாங்க. அதே ஆட்சிக்கு வந்த பிறகு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் நடைபயணம் போவார்.
மக்களுக்காக நான், விடுதலை நோக்கி, விடியலை நோக்கி அப்படின்லாம் ஒரு பேரை வச்சுக்கிட்டு நடைபயணமா போவாங்க. ஆனால் இது எதுவுமே இல்லைங்க, இதுக்குள்ள நான் கட்டுப்படலைங்க, ஓட்டு என்பது எனக்கு நாலாம் பட்சங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சீமான் அவர்கள் மாட்டுக்காக ஒரு அரசியலை செய்து வென்று காட்டியிருக்கார். சரிங்களா? மிகப்பெரிய அளவுல ஒரு மலையில மாட்டை மேய்க்க கூடாதுன்றாங்க, அங்க நானே மாடு மேய்க்க வரேன்டா, எந்த அரசியலும் செய்யாத, எந்த அரசியல்வாதியும் செய்ய முடியாத, தொட முடியாத ஒரு உயரத்தை சீமான் அவர்கள் தொட்டிருக்கார். ஆடு மாடு வந்து ஓட்டு போட போதாங்க, ஆடு மாடு ஓட்டு போட போதா? இதை ஒரு நாய் அந்த வன்னியரசன் சைடில் நின்றுக்கிட்டு குலைச்சிட்டு இருக்கு. சீமான் எதை செய்தாலும் சாதியோடு செய்கிறார், எதை செய்தாலும் சாதியோடு செய்கிறார், சாதிகள் இல்லையடி பாப்பான்னு அந்த பனியனை போட்டுக்கிட்டு மரத்துல ஏறி கல் இறக்குறாரு. அவர் வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்கிறாருன்றான். சரிங்களா? இன்னைக்கு ஒரு சரியான எதிர்கட்சியாக நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு இருக்கு. ஏன்னா டிஎம்கே ஒரு ஃபெயிலியர் ஆட்சி நடத்திட்டு இருக்கு, ஒரு தோற்று போன ஒரு இதுதான். அவர்கள் சொன்ன எதையாவது ஒண்ணு சரியா செஞ்சுட்டாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம்னு சொன்னாங்க, மாணவர்கள் கல்வி கடன் ரத்து பண்ணுவோம்னாங்க. இதெல்லாம் மேல உதயநிதி அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சாரம் செய்யும் போது சும்மா இருந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு, உங்க வீட்டுல இருந்தா ஒரு அஞ்சு பவுன் எடுத்து போய் கூட்டுறவு சங்கத்துல வச்சிருங்க, நாளைக்கு அப்பா ஆட்சிக்கு வந்துருவாரு, வந்த உடனாக முதல் கையெழுத்து உங்க நகையை மீட்டு கொடுக்கறதானு. சும்மா இருந்தவன் பூரா என்ன பண்ணிட்டான், எடுத்துட்டு போய் நகையை எடுத்து போய் கூட்டுறவு பேங்க்ல வச்சுட்டு வந்துட்டான். இன்னைக்கு அதுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கான். சரிங்களா? இதுதான் அதாவது நீட் தேர்வு ஒழிப்போன்னு சொல்றது. அதுக்கு பின்ன வந்த பிறகாக அதை வந்து நம்ம கையில இல்ல, மத்திய அரசு கையில இருக்குங்கிறது. முழுமையாக ஒரு ஒரு ஃபெயிலியர் மாடலாக அந்த திராவிட மாடல் இருக்கு. தோற்று போன ஒரு மாடலாக அவர்கள் சொன்னது ஒன்னாக இருக்கு, செய்யறது ஒன்னா இருக்குது. பாஜகவை விரட்டுவோம்னு சொல்லிட்டு பாஜகவோட கைகோர்த்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, பாஜகவுக்கு வெள்ளை கூட பிடிக்கிறாங்க. இதையெல்லாம் எதிர்த்து பேச வேண்டிய அதிமுக அவர்களால் பேச முடியாமல் மொழி பிதுங்கி நிற்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கடைசி நேரத்துல கொஞ்சம் செயல்பாட்டுக்கு வராங்க. அவர்கள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிளவை சரி பண்ண முடியாம அவர்கள் சரியான எதிர்கட்சியாக செயல்பட முடியல. ஆனால் எந்த ஆட்சி அதிகாரமும் கையில் வச்சில்லாத நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு திமுக செய்யக்கூடிய, பாஜக செய்யக்கூடிய அரசியல் அநாகரிகங்களை கிழித்து தொங்க விட்டு சரியான எதிர்கட்சியாக நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு இருக்கு. இதனால திமுகவுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, திணறுது. இப்போ ஒருவர் கல் இறக்குனா கைது செய்வோம்னு சொல்றாங்க. கல் இறக்குனேன்னா கைது செய்வாங்க, இது தடை சட்டம், கல் இறக்க தடை இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் போய் ஒவ்வொரு ஊராக மரம் ஏறி கல் இறக்குறாரு. முடிஞ்சா நீ வந்து அவங்கள கல் இறக்குனா கைது பண்ணுன்னு சொன்னல, இதானே உன்னுடைய சட்டம், நான் ஏறி இறக்குறேன் என்ன கைது பண்ணு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊராக போய் இறக்குகிறார். அது அவரை கைது செய்ய முடியல, திணறுதுல. திமுக வந்து மொழி பிதுங்கி நிக்குது, என்ன பண்றதுன்னே செய்ய முடியல. இப்போ ஒரு விஜயலட்சுமின்ற ஒருத்தவங்களை வச்சு சீமானை முடைக்கலான்னு பார்த்துச்சு இந்த திமுக. சீமான் வந்து இதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி கைது செய்ய அளவுக்கு அந்த கைது செய்யக்கூடிய திட்டமெல்லாம் இருந்தது. ஆனால் கடைசியாக அந்த ஒரு மணி நேரத்துல நடந்த அந்த நேரலை சீமான் அவர்களுக்காக கூடின கூட்டம், அதனால பின்னால வரப்போற பிரச்சனைகள் குறித்து உளவுத்துறை சொன்ன உடனாக உடனடியாக அந்த இதை கைவிட்டு. நீங்க கேட்கலாம், எப்பா திமுக அதிமுக விட்டுட்டு நான் விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாதா? ஏன் சீமானுக்கு ஓட்டு போடணும்? நான் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறதுனால, சீமானை ஆதரிக்கிறதுனால எங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடந்துரும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மையிலே சொல்றோம், இது வந்து நான் நாம் தமிழர் கட்சின்றதுக்காக சொல்லலை. இன்னைக்கு யார் வேணா ஆட்சி அதிகாரத்துல இருக்கட்டும், ஆனால் நினைத்ததை செய்யக்கூடிய ஒரு நபர் சீமான் மட்டும்தான். இப்போ திருச்செந்தூர்ல குடமுழுக்கு நடக்குது, அதை குடமுழுக்கு என்று அறிவிக்க சொன்னது சீமான். நீங்க வந்து கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் அப்படின்னு இருந்தாங்க. இன்னைக்கு அதை தமிழை ஓத வைத்தது சீமான். அது அது போராட்டம்லாம் அறிவிச்ச பிறகாக சேகர் பாபு அவர்களும் கனிமொழி அவர்களும் வந்து சொல்றாங்க, ஐயோ இதுக்கு காரணம் சீமான் இல்லைங்க, நாங்க தாங்க கொண்டு வந்தோம் அப்படின்னு. ஆனால் இதற்கு முன்பாக கனிமொழி கிட்ட செய்தியாளர்கள் கேட்கும்போது, முருகர் கோயில், முருகர் வந்து தமிழ் கடவுள், அவருக்கு நாம் செய்யக்கூடாது என்றெல்லாம் இல்லை, அவருக்கு தமிழிலே மந்திரம் ஓதக்கூடாது என்பதாம் இல்லை, செய்யலாம், செய்யணும். எப்படி கமலஹாசன் எப்படி பேசுவாரோ அது மாதிரி பேசுனாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை விட்டு அதற்கு போராட்டம் என்று அறிவித்த பிறகாக தமிழ்நாடு அரசும் இணங்குகிறது, நீதிமன்றமும் அங்க சொல்லக்கூடிய அனைத்தும் சரியாக இருக்கிறது, நீங்கள் தமிழிலே ஓத வேண்டும், அப்படி இல்லைன்னா இதுக்கு அபராதம் விதிப்போம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றமும் சொன்ன பிறகாக இல்ல இல்ல இது வந்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு யார் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும், இன்னைக்கு மாடு மேய்க்கிற திட்டமாக இருக்கட்டும், இது மட்டும் இல்ல ஆசிரியர்கள் போராட்டம், நான் சீமான் அவர்கள் சென்று போராட்டத்தில் கலந்து கொண்டார், அவர்களுக்கு வேலை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் போராட்டமாக இருக்கட்டும், இன்னைக்கு எட்டு வழி சாலையை திமுக அரசால போட முடியலங்க. போடுவோம்னு சொன்னாங்க. அதிமுக ஆட்சியில எட்டு வழி சாலைன்னு வந்தது, திமுக ஆட்சியில பேரை மாற்றி பசுமை சாலைன்னு கொண்டு வந்தாங்க. பரந்தூர் விமான நிலையத்தை கட்ட முடியல. இவர்கள் கொண்டு வர எந்த திட்டத்தையும் டங்ஸ்டன் அந்த இதை திறக்க முடியல, சுரங்கத்தை அனைத்தையும் நாம் தமிழர் கட்சி முன்னிருந்து தடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப யார் ஆளுங்கட்சி? நாம் தமிழர் கட்சி தான் ஆளுங்கட்சி. இப்ப எட்டு சதவீத வாக்கு வைத்திருக்கும் போதே நாம் தமிழர் கட்சியால் இதை செய்ய முடிகிறது என்றால் ஒண்ணுமே வேணாம், நாம் தமிழர் கட்சி வெல்ல வேணாம், நாம் தமிழர் கட்சி ஒரு எம்எல்ஏ கூட வேணாம். இன்னும் ஒரு பத்து சதவீத வாக்கு சேர்ந்துருச்சு, ஒரு பதினெட்டு சதவீதமாக நாம் தமிழர் கட்சி இருக்குன்னா அப்போ ஆளுங்கட்சியாக திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் ஏன் பாஜகவே ஆளும் கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு வருகின்ற அச்சம், அடுத்து சீமான் வென்று விடுவார். சீமான் வெல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு என்னன்னா, நாம் இந்த மக்களுக்கானதை செய்ய வேண்டும். தமிழர் நலன் குறித்து நம்ம செய்யணும். அனைத்து துறைகளிலும் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமையா, தனியார்ல எழுபத்தைந்து சதவீதம், எண்பது சதவீதம், தொண்ணூறு சதவீதமா அதை நாம் நிறைவேற்றுவோம். அரசு துறைகள் தமிழர்களுக்கு தான் வேலையில முன்னுரிமை. அரசு பள்ளியில படிச்சா தமிழக அரசுக்கு வேலை. இந்த மாதிரி வந்து தமிழர்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, சாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கட்டும், தமிழர்களின் நலன் சார்ந்த அனைத்தும் இங்கு செய்து முடிக்கப்படும். அதுக்கு சீமான் அதிகாரத்துல வரணும் இல்ல, சீமானை மக்கள் விரும்புகிறார்கள், நேசிக்கிறார்கள், சீமான் அடுத்து முதல்வராகி விடுவார் என்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினாலே போதும். இந்த அச்சத்தை ஏற்படுத்தினாலே நாம் தமிழர் கட்சி வெல்லாமலே நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகள், நாம் தமிழர் கட்சியின் செயல் திட்டங்கள், ஆட்சி வரைவு அனைத்தும் பின்பற்றப்படும்.
நாம என்ன சொல்றோம்? அரசு மருத்துவமனையில ஒரு எம்எல்ஏவுக்கு கிடைக்கக்கூடிய அதே அந்த அரசு மருத்துவம் ஒரு அடிப்பட்ட அடிப்படை உறுப்பினர் கூட கிடைக்கணும், அடி அடித்தட்டு மக்கள் இருக்கக்கூடிய கிடைக்கணும் அப்படின்னு தான் சொல்றோம். இது நிறைவேற்றப்படும். உண்மையிலே அரசு பள்ளி மா அரசு பள்ளியில அரசு அதிகாரிகளும் இந்த எம்எல்ஏ எம்பிகளின் பிள்ளைகளும் கட்டாயமாக படிக்க வேண்டும் என்ற சட்டம் இயற்றப்படும். அதுக்கு சீமான் தான் வரணும்னு அவசியம் இல்லை. சீமான் நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு தெரிஞ்சா போதும். சீமான் வளர்ந்து கொண்டிருக்கிறார், அவரின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த முடியல, மக்கள் அவர் பக்கம் நிற்கிறார்கள் என்ற ஒரு அந்த உண்மை நிலவரம் தெரிந்தாலே இதெல்லாம் சாத்தியப்படும். அதனால தயவு செய்து உங்களுக்கானவர்களை நீங்க தேர்ந்தெடுங்க, நல்லவர்களை தேர்ந்தெடுங்க. வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் உங்கள் வாழ்க்கையை மாற்றாது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவை ஆயிரம் ரூபாய் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா நீங்க செழிப்படைஞ்சிட மாட்டீங்க, பெரிய அளவுல முன்னேறிட மாட்டீங்க. ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கான கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு அனைத்தும் கிடைக்கின்ற போது உங்கள் வாழ்க்கை மாறும். அந்த ஆயிரம் மாதிரி பல லட்சம் மடங்கு நீங்க ஆயிரம் சம்பாதிக்கலாம். தயவு செய்து உணருங்கள், தெளிவு பெறுங்கள். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.